வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், வேண்டும் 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 வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். மாவட்ட நிர்வாக காவல்துறையே, வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே, வேளாளர்களை வஞ்சிக்காதே, வேளாளர்களை வஞ்சிக்காதே. அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம். நியாயம் கிடைக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம். நீதி கிடைக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம். கொலை செய்யப்பட்ட விக்னேஸ்வரனுக்கு நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். விக்னேஸ்வரன் சாவுக்கு நீதி வேண்டும். மிரட்டாதே, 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 காவல்துறையை மிரட்டாதே, காவல்துறையை மிரட்டாதே, வஞ்சிக்காதே, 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 வேளாளரை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். நியாயம் கிடைக்கும் வரை விடமாட்டோம், அஞ்ச மாட்டோம், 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 அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். வேண்டும் வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும். சிபிசிஐடி விசாரணை வேண்டும். மர்மத்தை விளக்கு, மர்மத்தை விளக்கு. தேனி மாவட்ட காவல்துறையே, விக்னேஸ்வரன் சாவைக்கு மர்மத்தை விளக்கு. விடமாட்டோம், விடமாட்டோம், நியாயம் கிடைக்கும் வரை விடமாட்டோம். வேண்டும் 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 வேண்டும். நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். விசாரணை செய், விசாரணை செய், விசாரணை செய், விசாரணை செய். சிபிசிஐடி விசாரணை செய், சிபிசிஐடி விசாரணை செய். மிரட்டாதே, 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 மிரட்டாதே. தேனி மாவட்ட காவல்துறையை, விக்னேஸ்வரனின் பெற்றோரை மிரட்டாதே. அஞ்ச மாட்டோம், அடங்க மாட்டோம், நியாயம் கிடைக்கும் வரை அஞ்ச மாட்டோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மாவட்ட நிர்வாகமே நீதி வேண்டும். ஒழிக்காதே, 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 கயவர்களை ஒழிக்காதே. உட்படுத்து, உட்படுத்து, சிபிசிஐடி விசாரணைக்கு உட்படுத்து.
நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். விக்னேஸ்வரன் மர்மசாவு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். துணை போகாதே, துணை போகாதே, கொலையாளிகளுக்கு துணை போகாதே. மாவட்ட நிர்வாக காவல்துறையே துணை போகாதே, துணை போகாதே, கயவர்களுக்கு துணை போகாதே, கொலையாளிகளுக்கு துணை போகாதே.
நீதி வழங்கு, நீதி வழங்கு. மாவட்ட ஆட்சியரை, மாவட்ட ஆட்சியரை, கல்லூரி மாணவன், கல்லூரி மாணவன், விக்னேஸ்வரனுக்கு நீதி வழங்கு, விக்னேஸ்வரனுக்கு நீதி வழங்கு. மர்மம் விளக்கு, மர்மம் விளக்கு, மர்மம் விளக்கு, மர்மம் விளக்கு. மாவட்ட காவல்துறை, மாவட்ட காவல்துறை, விக்னேஸ்வரனின் இறப்பில் உள்ள, விக்னேஸ்வரனின் இறப்பில் உள்ள மர்மத்தை விளக்கிடு. காப்பாற்றாதே, காப்பாற்றாதே, கல்லூரி மாணவர் படுகொலையை செய்திட முக்கியமான குற்றவாளிகளை காப்பாற்ற நினைக்காதே, காப்பாற்ற நினைக்காதே. கேட்கலையா, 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 கேட்கலையா? பெற்றோர்களின் கண்ணீர் குரல் கேட்கலையா, கேட்கலையா? மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, பரிந்துரை செய், பரிந்துரை செய், பரிந்துரை செய், பரிந்துரை செய். கல்லூரி மாணவன் விக்னேஸ்வரனின், கல்லூரி மாணவன் விக்னேஸ்வரனின் படுகொலை வழக்கினை, படுகொலை வழக்கினை CBCID, CBCID விசாரணைக்கு பரிந்துரை செய், விசாரணைக்கு பரிந்துரை செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கல்லூரி மாணவர் படுகொலையை கண்டிக்கின்றோம், படுகொலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கல்லூரி மாணவர் படுகொலையை கண்டிக்கின்றோம். காப்பாற்றாதே, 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 கொலையாளிகளை காப்பாற்றாதே. வழங்கிடு, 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 வழங்கிடு. எளிய மக்களுக்கு, எளிய மக்களுக்கு நீதியை வழங்கிடு, நீதியை வழங்கிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை, மாவட்ட காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். நடவடிக்கை, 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 நடவடிக்கை. கல்லூரி மாணவர் படுகொலைக்கு மாணவர்கள் மீது நடவடிக்கை நடவடிக்கை. நீதி வழங்கு, நீதி வழங்கு. மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, கல்லூரி மாணவன், கல்லூரி மாணவன் விக்னேஸ்வரனுக்கு நீதி வழங்கு, விக்னேஸ்வரனுக்கு நீதி வழங்கு. மர்மம் விளக்கு, மர்மம் விளக்கு, மர்மம் விளக்கு, மர்மம் விளக்கு. மாவட்ட காவல்துறை, மாவட்ட காவல்துறை, விக்னேஸ்வரனின் இறப்பில் உள்ள, விக்னேஸ்வரனின் இறப்பில் உள்ள மர்மத்தை விளக்கிடு. காப்பாற்றாதே, காப்பாற்றாதே. கல்லூரி மாணவர் படுகொலையை செய்திட முக்கியமான குற்றவாளிகளை காப்பாற்ற நினைக்காதே, காப்பாற்ற நினைக்காதே. கேட்கலையா, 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 கேட்கலையா? பெற்றோர்களின் கண்ணீர் குரல் கேட்கலையா, கேட்கலையா? மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, பரிந்துரை செய், பரிந்துரை செய், பரிந்துரை செய், பரிந்துரை செய். கல்லூரி மாணவன் விக்னேஸ்வரனின், கல்லூரி மாணவன் விக்னேஸ்வரனின் படுகொலை வழக்கினை, படுகொலை வழக்கினை CBCID, CBCID விசாரணைக்கு பரிந்துரை செய், விசாரணைக்கு பரிந்துரை செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கல்லூரி மாணவர் படுகொலையை கண்டிக்கின்றோம், படுகொலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கல்லூரி மாணவர் படுகொலையை கண்டிக்கின்றோம். காப்பாற்றாதே, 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 காப்பாற்றாதே. கொலையாளிகளை காப்பாற்றாதே. வழங்கிடு, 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 வழங்கிடு. எளிய மக்களுக்கு, எளிய மக்களுக்கு நீதியை வழங்கிடு, நீதியை வழங்கிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை, மாவட்ட காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். நடவடிக்கை, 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 நடவடிக்கை. கல்லூரி மாணவர் படுகொலைக்கு மாணவர்கள் மீது நடவடிக்கை, நடவடிக்கை.